சாதி பார்ப்பவன் அரசியலுக்கு லாயக்கு இல்லை, சாதி பார்ப்பவன் தெய்வத்தை வணங்குவதில் அர்த்தமில்லை என்று பாடியவர். வீரமற்ற விவேகம் கோழைத்தனம், விவேகமற்ற வீரம் முரட்டுத்தனம் என்று அறிவுறுத்திய மாமனிதர். தேசியவாதிக்கு தேசமே குறி, அரசியல்வாதிக்கு தேர்தலே குறி என்று புதுமொழிக்குரிய அரசியல் ஆன்மீகவாதி. வள்ளலாரை ஆன்மீக குருவாகவும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸை அரசியல் குருவாகவும் ஏற்று அரசியலிலும் ஆன்மீகத்திலும் நன்மார்க்கம் கண்டவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எனும் பெருமகனார். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள பசும்பொன் கிராமத்தில் 1908ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி உக்கிரபாண்டி தேவருக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். தேவர் 6 மாத குழந்தையாக இருக்கும் போதே அவரது அம்மா காலமானார். தந்தையார் உக்கிரபாண்டி தேவர் உடனடியாக மறுமணம் செய்து கொள்கிறார். இதனால் தேவர் கல்லுப்பட்டியில் உறவின் முறை பாட்டி பார்வதி அம்மாளின் அரவணைப்பில் வளர்ந்திருக்கிறார். கமுதியில் வாழ்ந்த ஆயிஷா பிபி என்ற இஸ்லாமிய பெண்மணி தேவருக்கு தாய்ப்பால் கொடுத்து வளர்த்திருக்கிறார். இந்த தாய்ப்பாச உணர்வால் அவர் கடைசி காலம் வரை முஸ்லிம் மக்களோடு நல்லுறவு பேணி வந்தார். இளமை பருவத்தில் குழந்தைசாமி பிள்ளையிடம் கல்வி பயின்ற தேவர் ஆரம்ப கல்வியை கமுதி அமெரிக்கன் மிஷனரி பள்ளியில் முடித்திருக்கிறார். திருப்பரங்குன்றம் அருகில் உள்ள பசுமலை மேல்நிலைப் பள்ளியிலும் மதுரை யூனியன் கிறிஸ்டியன் மேல்நிலைப் பள்ளியிலும் இவர் தன்னுடைய கல்வியை பயின்றிருக்கிறார். 1924ஆம் ஆண்டு ஏற்பட்ட உடல்நலக் குறைவு காரணமாக படிப்பை பாதியில் நிறுத்திய தேவர் தனது சொந்த ஊரான பசும்பொன்னுக்கு திரும்பினார். பின்னர் வாரிசு உரிமைக்கும் குடும்ப பாரம்பரிய சொத்துகளுக்கும் போராட வேண்டிய நிலை ஏற்பட்ட போது 1927ஆம் ஆண்டு சென்னை நீதிமன்றத்தின் மூலம் சாதகமான தீர்ப்பை பெற்றார். முன்னதாக வழக்கு தொடர்வதற்காக தேவர் சென்னைக்கு சென்றபோதுதான் அவரது அரசியல் வாழ்வில் மிகப்பெரிய திருப்பம் ஏற்பட்டது. புகழ்பெற்ற வழக்கறிஞரும் காங்கிரஸ் தலைவருமான சீனிவாச ஐயங்காரின் மூலம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் அறிமுகம் கிடைத்தது. பின்னாளில் தேவர் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தேசிய துணைத் தலைவராகவும் தமிழகத்தின் தலைவராகவும் செயல்பட இந்த சந்திப்பு தான் காரணமாக அமைந்திருக்கிறது. 1930ஆம் ஆண்டு பசுமலையில் இயங்கி வந்த மகாலட்சுமி ஆலை தொழிலாளர்களின் நலனுக்காக கூட்டமைப்பை உருவாக்கிய தேவர் அவரை தலைமையேற்று போராட்டமும் நடத்தியிருக்கிறார். 1933ஆம் ஆண்டு சாயல்குடியில் நடைபெற்ற விவேகானந்தர் வாசகசாலை திறப்பு விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் கர்ம வீரர் காமராசரும் கலந்து கொண்டார். அதுவரை மேடை அறிமுகம் இல்லாத தேவர் விவேகானந்தரின் தத்துவங்கள் குறித்த தனது கன்னி பேச்சை தொடங்கி 3 மணி நேரம் நீண்டதொரு உரை நிகழ்த்தி அசத்தி இருக்கிறார். ராமநாதபுரம், மதுரை, திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் அமல்படுத்தப்பட்டிருந்த குற்ற பரம்பரை சட்டத்தை கடுமையாக எதிர்த்த தேவர் மக்களை ஒன்று திரட்டி பல்வேறு கட்ட போராட்டங்களில் இவர் கலந்திருக்கிறார்.
கட்டை விரலை வெட்டிக்கொள், ரேகை மட்டும் வைக்காதே என்ற தேவரின் வீராவேச முழக்கத்தால் இளைஞர்கள் கவர்ந்து இழுக்கப்பட்டனர். இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து அரசியலில் ஈடுபட்ட தேவர் 1935ஆம் ஆண்டு கோவையில் ராஜாஜி தலைமையில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் பிரதிநிதியாக பங்கேற்றார். 1936ஆம் ஆண்டு பர்மா தமிழர்களின் அழைப்பின் பேரில் அந்த நாட்டுக்கு சென்ற தேவர் ரங்கூன் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் உரை நிகழ்த்தினார். தமிழகம் திரும்பிய தேவர் 1936ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜில்லா போர்ட் தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக முதுகுளத்தூரில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 1938ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் ராமநாதபுரத்தில் நீதி கட்சி சார்பில் ராஜா சேதுபதி நிறுத்தப்பட்டார். அவரை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி சார்பில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் யோசனையின்படி தேவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். தேவரின் தந்தை ராஜா சேதுபதிக்கு ஆதரவாக தேர்தல் பணியாற்றினார். எனினும் முத்துராமலிங்க தேவரே வெற்றி பெற்றார். 1938ஆம் ஆண்டு ஜமீன்தார் ஒழிப்பு முறை போராட்டத்தில் தேவர் தனது சொந்த இன மக்களையே எதிர்த்து களத்தில் நின்றார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் தாழ்த்தப்பட்ட மக்களை அழைத்து செல்ல வைத்தியநாதன் முடிவு செய்த போது பயங்கர எதிர்ப்பு கிளம்பியது. எனினும் தேவரின் முழு ஒத்துழைப்புடன் 8/7/1939 அன்று ஆலய நுழைவு அமைதியாக நடைபெற்றது. 1939ஆம் ஆண்டு காந்தியுடன் ஏற்பட்ட கருத்து மோதலால் காங்கிரஸை விட்டு வெளியேறிய நேதாஜி ஜூன் 22ஆம் நாள் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை நிறுவினார். அப்போது தேவர் நேதாஜியுடன் இணைந்து செயலாற்றினார். இதனையடுத்து 1939ஆம் ஆண்டு செப்டம்பர் 6ஆம் நாள் மதுரைக்கு வந்த நேதாஜியை வரவேற்கும் விதமாக தேவர் மிகப்பெரிய கூட்டத்தினை கூட்டினார். தேவரின் செல்வாக்கை கண்டு கலங்கிய ஆங்கிலேய அரசு மதுரா பாதுகாப்பு என்ற பெயரில் அவர் மீது வழக்கு போட்டது. 1940ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் திருபுவனத்தில் கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார் தேவர். 18 மாத கால தண்டனைக்கு பின்னர் விடுதலையான தேவர் பாதுகாப்பு சட்டத்தினை காரணம் காட்டி அந்த சிறை வாசலிலேயே கைது செய்யப்பட்டு மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டார். 1945ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் அவர் விடுதலையானார். 1946ஆம் ஆண்டு நடைபெற்ற சென்னை மாகாண தேர்தலில் முதுகுளத்தூர் தொகுதியில் களம் கண்ட தேவர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1949ஆம் ஆண்டு ஜனவரி 23ஆம் தேதி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாள் அன்று தேவர் மீண்டும் தீவிர அரசியலில் இறங்கினார். நேதாஜி என்ற வார பத்திரிகையை தொடங்கி அவரே அதன் ஆசிரியராகவும் இருந்து வந்தார்.
அன்று இரவு மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய தேவர், விமான விபத்தில் சுபாஷ் சந்திரபோஸ் இறந்ததாக கூறுவது பொய், அவர் உயிருடன் உள்ளார், அவரை நானே நேரில் சந்தித்தேன் என்று பகிரங்கமாக அறிவித்தார். அரசியல் மற்றும் பொது வாழ்வில் ஈடுபட்ட தேவர் ஆன்மீகத்திலும் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தார். வள்ளலார் மீதும் அவருடைய கொள்கைகள் மீதும் மிகுந்த பற்று கொண்ட தேவர் அருட்பாவில் தோய்ந்து இருந்தார். ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூச நாளன்று வடலூருக்கு சென்று சொற்பொழிவு நிகழ்த்துவதையும் தேவர் வழக்கமாக கொண்டிருந்தார். 1949ஆம் ஆண்டு ஜூன் 13ஆம் தேதி மதுரையில் சமரச சன்மார்க்க மாநாட்டை நடத்தி வள்ளலாரின் பெருமைகளையும் அவரின் வாழ்வியல் தத்துவங்களையும் மக்களுக்கு எடுத்துரைத்தார். 1952ஆம் ஆண்டு சுதந்திர இந்தியாவின் முதல் பொது தேர்தல் நடைபெற்றது. தேவர் அருப்புக்கோட்டை மக்களவை தொகுதியிலும் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி பெற்றார். பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றினார். 1955ஆம் ஆண்டு தேவர் பர்மாவால் தமிழர்களின் அழைப்பை ஏற்று இரண்டாம் முறையாக அந்நாட்டுக்கு சென்றார். 1956ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 18ஆம் நாள் பொது தேர்தலை சந்திப்பதற்காக தாயகம் திரும்பினார். அப்போது காங்கிரஸ் கட்சி பிளவுபட்டு இரண்டாக செயல்பட்டது. தேவர் தனது முன்னாள் அரசியல் எதிரியான ராஜாஜியுடன் இணைந்து செயல்பட்டார். அருப்புக்கோட்டை மக்களவை தொகுதி மற்றும் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி பெற்ற தேவர் இந்த முறை சட்டமன்ற உறுப்பினர் பதவியை துறந்து மக்களவை உறுப்பினராக பணியாற்றினார். இதன் காரணமாக 1957ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் நாள் முதுகுளத்தூர் தொகுதியில் இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. இதில் தேவரின் ஆதரவு பெற்ற ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வேட்பாளர் சசிவர்ண தேவர் வெற்றி பெற்றார். தேர்தல் முடிவு அறிவிப்பு வெளியானதும் ராமநாதபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கலவரம் வெடித்தது. 1957ஆம் ஆண்டு ஜூலை முதல் செப்டம்பர் வரை இரு பிரிவினருக்கு இடையே நடைபெற்ற மோதலில் பலர் கொல்லப்பட்டனர். கலவரத்தை அறிந்து உடனடியாக டெல்லியிலிருந்து தமிழகம் திரும்பிய தேவர் செப்டம்பர் 10ஆம் தேதி முதுகுளத்தூரில் கலெக்டர் தலைமையில் நடந்த அமைதி பேச்சுவார்த்தை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார். கூட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் சார்பில் இம்மானுவேல் சேகரன் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு சமாதானம் உருவாகவில்லை. பின்னர் தனித்தனியாக அறிக்கைகளில் கையெழுத்து பெறப்பட்டு பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்தது. மறுநாள் செப்டம்பர் 11ஆம் தேதி இரவு பரமக்குடி பேருந்து நிலையத்தில் சிலரால் இம்மானுவேல் சேகரன் வெட்டி கொல்லப்பட்டார். இந்த நிகழ்வு சில நாட்களில் ஜாதி மோதலாக உருவெடுத்தது. இதனை அடுத்து 1957 செப்டம்பர் 28ஆம் நாள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தேவரை கைது செய்த காவல்துறையினர் அவரை திருச்சி மத்திய சிறையில் அடைத்தனர். பின்னர் தேவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டது. புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் நடைபெற்ற இந்த வழக்கில் தேவர் நிரபராதி என்று கூறி 1959ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் விடுவிக்கப்பட்டார். இதனை அடுத்து 1959ஆம் ஆண்டு நடைபெற்ற மதுரை நகராட்சி தேர்தலில் காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து பொது உடைமை கட்சிகள், இந்திய தேசிய குடியரசு காங்கிரஸ் ஆகிய கட்சிகளின் ஆதரவுடன் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை போட்டியிட செய்து வெற்றி பெற்றார். 1962ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் தேவரை முன்னிறுத்தி பரப்புரை மேற்கொள்ளப்பட்டது. உடல்நலம் பாதிக்கப்பட்ட தேவர் ஒரே ஒரு பிரச்சார கூட்டத்தில் மட்டும் கலந்து கொண்டார். ராஜாஜியுடன் இணைந்து பங்கேற்ற இந்த கூட்டமே அவரது கடைசி கூட்டமாக அமைந்தது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற தேவர் உடல் நலிவு காரணமாக டெல்லிக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. வேலூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற போது சிறுநீரக கோளாறுக்காக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் தெரிவித்தனர். ஆனால் தேவர் அதற்கு மறுத்துவிட்டார். மதுரையை அடுத்த திருநகரில் உள்ள தமது வீட்டில் தங்கி நாட்டு மருந்துகளை மட்டும் சாப்பிட்டு வந்தார் தேவர். ஆனால் பலனளிக்கவில்லை. தமது 56வது வயதில் 1963ஆம் ஆண்டு அக்டோபர் 29ஆம் தேதி அதிகாலை 5 மணி அளவில் தேவரின் உயிர் பிரிந்தது. அவர் விருப்பப்படியே அவரது உடல் அவரது சொந்த ஊரான பசும்பொன் கிராமத்தில் உள்ள தோட்டத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. மறுநாள், அதாவது அக்டோபர் 30ஆம் தேதி பசும்பொன்னில் வள்ளலா சன்மார்க்க முறைப்படி பூஜை நடத்தி அமர்ந்த நிலையில் அடக்கம் செய்யப்பட்டது. மதுரை திருநகரில் இருந்து பசும்பொன் கிராமம் வரை சுமார் 90 கிலோமீட்டர் தொலைவு வரை ஊர்வலமாக வாகனத்தில் தேவரின் உடல் எடுத்து செல்லப்பட்டது. தேவரின் மறைவு தமிழகத்தில் பெரும் அதிர்ச்சியையும் துயரத்தையும் ஏற்படுத்தியது. இறுதி ஊர்வலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர். முக்கிய அரசியல் தலைவர்களாக அப்போதைய திமுக தலைவர் அண்ணாதுரை, மூக்கையா தேவர், நடிகர்கள் எம்ஜிஆர், எஸ் எஸ் ராஜேந்திரன், சட்டசபை உறுப்பினர் சசிவர்ண தேவர் உள்ளிட்டோர் இறுதியில் நடைபெற்ற அனுதாப கூட்டத்தில் பங்கேற்றனர். அந்த காலகட்டத்தில் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகியிருந்த காமராஜர், சுதந்திரா கட்சியின் தலைவர் ராஜாஜி ஆகியோர் தேவரின் இறுதி சடங்கில் பங்கேற்கவில்லை. இது அரசியல் ரீதியாக விமர்சிக்கப்பட்டது. காமராஜர் முதல்வராக இருந்தபோதுதான் அரசியல் கைதாக தேவர் கைது செய்யப்பட்டார். ஆகையால் தேவர் ஆதரவாளர்கள் காங்கிரஸ் ஆட்சி மீதும் முதல்வராக இருந்த காமராசர் மீதும் அதிருப்தியில் இருந்தனர். இந்த சூழ்நிலையில் தேவரின் இறுதி சடங்கில் காமராஜர் பங்கேற்க வேண்டாம் என்று காங்கிரஸ் அபிமானிகளும் உளவு பிரிவும் தகவல் தெரிவித்தது. இதன் காரணமாக காமராஜர் தேவர் இறுதி சடங்கில் பங்கேற்கவில்லை என்று காங்கிரஸ் ஆதரவாளர்கள் அப்போது தெரிவித்திருந்தனர். இதனை அடுத்து காமராஜர் வெளியிட்ட இரங்கல் செய்தியில், தேவர் மரணம் குறித்து மிகவும் வருந்துகிறேன். சுதந்திர போராட்டத்தில் வீரத்துடன் ஈடுபட்டவர், மனதில் சரி என்று பட்ட கொள்கையை தைரியத்துடன் சொல்லக்கூடியவர் என்று குறிப்பிட்டிருந்தார். காமராஜர் தேவர் இடையிலான முழுக்க முழுக்க போட்டியானது அரசியல் போட்டியே தவிர அதில் எந்தவித வேறு பின்னணியும் கிடையாது என்று காங்கிரஸ்காரர்கள் தெரிவித்தனர். மொத்த வாழ்நாளான 20,075 நாட்களில் சிறையில் மட்டும் 4000 நாட்களை கழித்தவர்.
ஜமீன் பரம்பரையில் பிறந்தாலும் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தவர். 33 கிராமங்களுக்கு சொந்தக்காரர் என்றாலும் தமது வருமானத்தில் பெரும் பகுதியை ஏழை எளிய மக்களுக்காக செலவிட்டவர். ஆன்மீகம், தேசியம், பொது உடைமை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, சாதி எதிர்ப்பு ஆகியவற்றை முக்கிய கொள்கைகளாக முன்னிறுத்தி அதற்காக போராடிய தேவர் திருமணம் செய்து கொள்ளாமலேயே மக்களுக்காக வாழ்ந்தவர். தேசியம் எனது உடல், தெய்வீகம் எனது உயிர் என்று போற்றி வாழ்ந்த தேவரின் புகழ் என்றென்றும் ஒளிர்ந்து கொண்டே இருக்கும், பரவிக்கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.